வணக்கம். முல்லை முருகன் Vlog அல்லது முருகன் Vlog. வெளிநாட்டு செய்திகள். செய்திகள் வாசிப்பது உங்கள் முருகன். முதலில் தலைப்புச் செய்திகள். இங்கிலாந்தில் வறுமை உச்சத்தை எட்டியது. இந்தியாவில் விமான விபத்து, மகாராஷ்டிரா துணை முதல்வர் உள்ளிட்ட ஆறு பேர் உயிரிழப்பு. உலக ஒழுங்கை சிதைக்கும் வல்லரசு நாடுகள் எச்சரிக்கை விடுத்த கனடா. வல்லரசு நாடுகள் உலக ஒழுங்கை சிதைப்பதாக கனடா தெரிவித்துள்ளது. இந்தியா ஐரோப்பியா ஒன்றியமிடையே கையெழுத்தானது தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம். உயிரிழந்த எஜமானருக்கு நாலு நாட்கள் காவல், நாயின் நெகிழ்ச்சி செயல். நிறைவு பெற்றது தலைப்புச் செய்திகள். தொடர்வன விரிவான செய்திகள். இங்கிலாந்தில் மிக கடுமையான வறுமை கடந்த முப்பது ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு உச்சத்தை எட்டியுள்ளதாக ஜோசப் பிரவுன் ட்ரீ அறக்கட்டளை எச்சரித்துள்ளது. நாட்டின் மொத்த மக்கள் தொகையின் சுமார் பதினான்கு தசம் ரெண்டு மில்லியன் மக்கள் வறுமையில் வாடும் நிலையில் அவர்களில் அனை அரைவாசிக்கும் மேற்பட்டோர் அடிப்படை தேவைகளை கூட முடியாத மிக புதிய அரசு குழந்தைகள் நலனுக்கான கட்டுப்பாடுகளை நீக்கியுள்ள போதிலும் ஒட்டுமொத்த வறுமை விகிதத்தில் பெரிய மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பில்லை என்றும் இந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டுகிறது. வறுமை ஒழிப்பு திட்டங்கள் ஒரு குறிப்பிட்ட பிரிவினரை மட்டுமே நோக்கமாக கொண்டுள்ளதால் ஏனைய எளிய மக்கள் சமூக பாதுகாப்பின்றி தவிப்பதாக ஆய்வாளர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். இருப்பினும் ஊதிய உயர்வு மற்றும் மின்சார கட்டண குறைப்பு போன்ற நடவடிக்கைகள் நடவடிக்கைகள் மூலம் இந்த நெருக்கடியை கையாளப் போவதாக அரசாங்க தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் இடம்பெற்ற விமான விபத்தில் மகாராஷ்டிரா துணை முதல்வரும் தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் தலைவருமான அஜித் பவார் உயிரிழந்துள்ளார். மேலும் விமான விபத்தில் துணை முதல்வர் உட்பட ஆறு பேர் உயிரிழந்துள்ளதாக விமானத்துறை இயக்கம் அறிவித்துள்ளது. பாராமதியில் நேற்று நடைபெற்று இருந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக துணை முதல்வர் மும்பையிலிருந்து புறப்பட்டதாக கூறப்படுகிறது. இதன்போது மகாராஷ்டிரா பாராமதியில் உள்ள ஒரு விமான நிலையத்திற்கு அருகில் விமானம் தரையிறங்க முற்பட்ட போது திடீரென கட்டுப்பாட்டை இழந்து மோதி வெடித்து தீப்பற்றி எரிந்தது.
குறித்த விபத்து நடந்த இடத்துக்கு பாதுகாப்பு மற்றும் அவசர தேவை குழுக்கள் உடனடியாக அனுப்பப்பட்டுள்ளன. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, முதலமைச்சர் உள்ளிட்ட பல தலைவர்கள் இந்த சம்பவத்துக்கு இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். இந்த விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணைகள் தொடங்கியுள்ளது. தொழில்நுட்ப கோளாறு அல்லது வானிலை காரணமாக இந்த விபத்து நிகழ்ந்திருக்கலாம் என்று முதல்கட்ட தகவல்கள் கூறுகின்றமை குறிப்பிடத்தக்கது. சமீபத்தில் சுவிட்சர்லாந்தின் டாவோஸ் நகரில் நடைபெற்ற உலக பொருளாதார மன்ற கூட்டத்தில் தேசிய மார்க் கார்னி அமெரிக்காவை கோடிட்டு காட்டி வல்லரசு நாடுகள் உலக ஒழுங்கை சிதைப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். இதற்கு அமெரிக்கா தரப்பிலிருந்து கனடா தாம் ஆற்றிய உரையை திரும்ப பெறும்படி விடுவிக்கப்பட்ட தகவலை மறுத்த கனடா பிரதமர் மார்க் கார்னி, நான் சொன்னவற்றில் இப்போதும் உறுதியாக இருக்கிறேன் என தெரிவித்துள்ளார். பதிலடியாக பேசிய அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப், அமெரிக்கா இருப்பதால் தான் கனடா பிழைத்துக் கொள்கின்றிருக்கிறது என்று காட்டமாக கூறியிருந்தார். இந்த நிலையில் அமெரிக்க நிதித்துறை செயலர் ஸ்காட் பெஷன் பிரதமர் கார்னி தனது உரையை திரும்ப பெற்றுக் கொள்வதாக தொலைபேசி வாயிலாக ட்ரம்பிடம் மன்னிப்பு கோரினார் என்று தெரிவித்திருந்தார். ஆனால் இதனை திட்டவட்டமாக மறுத்துள்ள மார்க் கார்னி, டாவோஸில் நான் என்ன பேசினேனோ அதில் இப்போதும் உறுதியாக இருக்கின்றேன் என்பதை ஜனாதிபதி ட்ரம்பிடமே நேரடியாக கூறிவிட்டேன். ட்ரம்புடன் உக்ரைன், வெனிசுலா மற்றும் ஆர்டிக் பாதுகாப்பு குறித்து ஆக்கப்பூர்வமாக பேச்சுவார்த்தை நடத்தினேன் என்று கூறியுள்ளார். அதே நேரம் கனடா சீனாவுடன் வர்த்தக ஒப்பந்தம் செய்து கொண்டால் கனடா பொருட்கள் மீது நூறு சதவீதம் இறக்குமதி வரி விதிக்கப்படும் என்று ட்ரம்ப் குறித்த லாவோஸ் உரையின் பின்னர் மிரட்டல் விடுத்திருந்தார். இதற்கு பதிலளித்த கார்னி, கனடாவு கனடா சீனாவுடன் ஒருபோதும் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தை நாடவில்லை. அத்துடன் ட்ரம்பின் இந்த வரி மிரட்டல் என்பது வரவிருக்கும் வட அமெரிக்க வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தைக்கான ஒரு உத்தி மட்டுமே என்று குறிப்பிட்டார். கனடாவில் கார்லோனா எண்ணெய் மீதான வரியை சீன எண்பத்தைந்து சதவீதத்திலிருந்து பதினைந்து சதவீதமாக குறைத்துள்ளது. பதிலுக்கு சீன மின்சார வாகனங்கள் மீது கனடா விதித்திருந்த வரியை ஆறு தசம் ஒரு வீதமாக குறைத்துள்ளது. இதுவே அமெரிக்காவின் அதிருப்திக்கு முக்கிய காரணமாகும். அமெரிக்கா மற்றும் சீனா ஆகிய இருபெரும் சக்திகளுக்கிடையில் கனடா தனது பொருளாதார நலன்களை பாதுகாக்க போராடி வருகிறது. இது சர்வதேச அளவில் கவனத்தை ஈர்த்துள்ளது.
இந்தியா ஐரோப்பியா ஒன்றியமிடையே வரலாற்று சிறப்புமிக்க தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டிருப்பதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அறிவித்துள்ளார். இந்தியா ஐரோப்பிய ஒன்றியமிடையே தடை தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் குறித்த பேச்சு ரெண்டாயிரத்தி ஏழில் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி பதிமூன்று வரை பல சுற்றுக்களாக நடைபெற்று வந்தன. ஆனால் கார் மது மதுபானங்கள் மீதான இறக்குமதி வரி, தகவல் தொழில்நுட்ப இந்திய நிறுவனங்களுக்கான துறவு பாதுகாப்பு, அறிவுசார் சொத்துரிமை, தொழிலாளர்கள் விதிகள் போன்ற விவரங்களில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டதால் பேச்சுவார்த்தை இடைநிறுத்தப்பட்டது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூனில் மீண்டும் அதிகாரப்பூர்வ பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கப்பட்டு தற்போது நிறைவடைந்துள்ளது. இதேவேளை குடியரசு தின விழாவில் பங்கேற்பு சிறப்பு விருந்தினராக இந்தியா சென்றிருந்த ஐரோப்பிய யூனியனின் தலைவர் உர்சுலா வான் டெர் லேயன் மற்றும் ஐரோப்பிய கவுன்சில் தலைவர் ஆண்டோனியோ கோஸ்டா ஆகியோர் டெல்லியில் உள்ள ஹைதராபாத் இல்லத்தில் பிரதமர் மோடியை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். இதன்போது தடையற்ற ஒப்பந்தம் குறித்து விரிவாக ஆலோசனை செய்யப்பட்டது. பின்னர் இந்தியா ஐரோப்பிய ஒன்றியமிடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டது. இந்த ஒப்பந்தம் அனைத்து ஒப்பந்தங்களுக்கும் தாய் என ஐரோப்பிய ஒன்றிய தலைவர் உர்சுலா வான் டெர் லேயன் தெரிவித்திருந்தார். இந்த ஒப்பந்தத்தின் மூலம் பெரும்பாலான பொருட்களுக்கு பரஸ்பர ரீதியாக இரு நாடுகளுக்கு இறக்குமதி வரியை நீக்குவதுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழிலிருந்து இந்த ஒப்பந்தம் அமலுக்கு வர உள்ளது. இதேவேளை இந்த ஒப்பந்தம் குறித்து சமூக வலைதளத்தில் ஐரோப்பிய ஒன்றிய தலைவர் உர்சுலா வான் டெர் லேயன் கருத்து தெரிவிக்கையில், ஐரோப்பாவும் இந்தியாவும் என்று வரலாறு படைக்கின்றன. அனைத்து ஒப்பந்தங்களும் தாய் ஒப்பந்தங்களின் தாய் ஒப்பந்தத்தை தாய் நிறைவு செய்திருக்கிறோம். இரு தரப்பிலும் பயனுடையவர்கள் பயனடைவர்கள். இது ஒரு ஆரம்பம் மட்டுமே. எங்கள் உறவை இன்னும் வலுவாக வளர்ப்போம் என கூறினார் அவர். இத்துடன் இந்த வெளிநாட்டு செய்திகள் நிறைவு பெற்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இங்கிலாந்தில் வறுமை உச்சத்தை எட்டியது. இந்தியாவில் விமான விபத்து, மகாராஷ்டிரா துணை முதல்வர் உள்ளிட்ட ஆறு பேர் உயிரிழப்பு. உலக ஒழுங்கை சிதைக்கும் வல்லரசு நாடுகள் எச்சரிக்கை விடுத்த கனடா. வல்லரசு நாடுகள் உலக ஒழுங்கை சிதைப்பதாக கனடா தெரிவித்துள்ளது. இந்தியா ஐரோப்பிய ஒன்றியமிடையே கையெழுத்தானது தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம். உயிரிழந்த எஜமானருக்கு நான்கு நாட்கள் காவல். நாயின் நெகிழ்ச்சி செயல். நாயின் நெகிழ்ச்சி செயல் செய்திகள் உங்களுக்கு நான் வாசிக்க தவறிவிட்டேன், அதனை தொடர்ந்து வாசிக்கின்றேன். நாய்கள் மனிதர்களின் மிகச்சிறந்த நண்பர்கள் என்பதை நிரூபிக்கும் வகையில் இந்தியாவின் இமாச்சல பிரதேசத்தில் சம்பா மாவட்டத்தில் இதயத்தை நெகிழ வைக்கும் ஒரு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கடும் பனிப்பொழிவு காரணமாக உறைபனிக்கு மத்தியிலும் உயிரிழந்த தனது எஜமானந்தரின் உடலை விட்டு பிரியாமல் நான்கு நாட்களாக காவல் காத்து ஒரு வளர்ப்பு நாய் அது குறித்து இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இந்த பிரச்சனையை இஞ்சல பிரதேச ஹார்மோன் பகுதியில் உள்ள பரமணி கோவில் அருகே பிக்சித் ராணா மற்றும் பியூஷ் என்ற இரு இளைஞர்கள் காணொளி ப-, காணொளி பதிவு செய்ய சென்றபோது மாயமாகினர். கடும் பனிப்புயலில் சுக்கிய, சிக்கிய அவர்கள் பின்னர் உயிரிழந்தமை தெரிய வந்துள்ளது. மீட்புக் குழுவினர் மற்றும் கிராம மக்கள் நான்கு நாட்களுக்கு பிறகு சம்பவ இடத்துக்கு சென்றபோது அங்கிருந்த காட்சி அனைவரையும் கண்கலங்க செய்தது. பியூஷ் என்பவரின் உடல் பனிக்குள் புதைந்து கிடந்தது கிடந்துள்ளது. ஆனால் அந்த உறை பனியிலும் எவ்வித உணவுமின்றி அவரது வளர்ப்பு பிராணியான பிட்புல் வகை நாய் அவரது உடலுக்கு அருகே அமர்ந்து காவல் காத்து கொண்டிருந்தது. மீட்புக் குழுவினர் பியூஷின் உடலை மீட்கச் சென்ற போது அந்த நாய் அவர்களை நெருங்க விடாமல் ஆக்ரோஷமாக செயல்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. எஜமானுக்கு அவர்கள் ஏதோ தீங்கு செய்ய போவதாக எண்ணி அந்த அது தடுத்தது. பின்னர் நீண்ட நேர முயற்சியின் பின்னரும் அன்பான அரவணைப்புக்கு பின்னரும் மீட்புக் குழுவினர் அது வழிவிட்டது. மீட்புக் குழுவினருக்கு உயிரற்ற எஜமானருக்கும் விலங்குகள் காட்டும் இந்த ஈடு இணையற்ற அன்பு மற்றும் விசுவாசம் தற்போது சமூக வலைத்தளங்களில் பலரையும் நெகிழ வைத்துள்ளது, நெகிழ்ச்சி அடைய வைத்துள்ளது என கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு வெளிநாட்டு செய்தியில் நாளை உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடமிருந்தும் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பின் முருகன். நன்றி, வணக்கம்.